ஸ்டார்ஸ் திட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் எடுத்து கொண்டு வந்து இங்கே இருக்கிற மாணவ மாணவிகளை கொடுப்பது. அதில் அறுபத்தெட்டு சதவீதம் முதல் தலைமுறையினர். இதுவரையில் கல்லூரியே பார்க்காத குடும்பங்களில் இருந்து வருபவர்கள் அறுபத்தெட்டு சதவீதம். ஓரளவுக்கு வளர்ந்திருக்கிறோம், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் முழுமையாக வளர வேண்டுமானால், பொருளாதார வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி வளர்ச்சி இருந்தால்தான் பொருளாதார வளர்ச்சி வரும். நீங்கள் உலகில் இருக்கிற எந்த நாடுகளை எடுத்து பார்த்தாலும் பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடுகளெல்லாம் கல்வியிலேயும் வளர்ந்ததாக இருக்கும். ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் அமெரிக்க நாடுகளாக இருந்தாலும் வளர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது நம்மோடு போட்டி போட்டு கொண்டிருக்கிற சீனா கூட அதிகமாக கல்விக்கு செலவழித்து நம்மை அவர்கள் ஓவர்டேக் செய்து விட்டார். நாமும் அவர்களும் ஒரே இடத்திலே தான் முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்தோம். இன்றைக்கு கல்வியிலே நாம் இருபத்தெட்டு சதவிகிதம், அவர்கள் அறுபது சதவீதத்தை தாண்டி விட்டார்.